இல்ல, பூ போட்டு தீபம், ஊதுபத்தி, இது எல்லாத்தையும் தூபம் இதெல்லாம் காட்டிட்டு ஒரு டம்ளர் பாலை வச்சு புக்குக்கு நைவேத்தியம் பண்ணிருங்க. கையோட அங்கேயே உட்காந்து முதல் அத்தியாயத்தை படிச்சு துவங்கிருங்க நீங்க. ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோ மிராக்கிள் வீடியோலாம் எதுவும் கிடையாதுங்க. உங்க பக்தர்களான உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ், ஒரு கிவ் அவே வீடியோ. நம்ம ஏற்கனவே வந்து 2 வாட்டி கிவ் அவே கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இடையில நம்மளால கிவ் அவே கொடுக்கவே முடியல. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், முடியவே இல்லை. ஸோ இப்ப இன்னைக்கு கிவ் அவே நம்ம வந்து திரும்பவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், யோசிச்சிருக்கேன். ஸோ இப்ப சரியான நேரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் முடிய போகுது, புது வருஷம் தொடங்கும் போகுது. இந்த ஸோ புதுசா வர்ற இந்த நியூ இயர் ஒட்டி நம்மளுடைய பக்தர்களான உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கிவ் அவே தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ உங்களுக்கு நிச்சயமா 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 யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போறேன். இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு கொடுக்கவும் போறேன். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. சத்சரிதம் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு, ஆசை இருக்கு, ஆவல் இருக்கு. ஆனா என்கிட்ட சத்சரிதம் இல்ல. சத்சரிதம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால சத்சரிதம் வாங்க முடியல. எனக்கு பாபா தான் சத்சரிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு இப்ப வரைக்கும் சத்சரிதம் கிடைக்கல. நான் காசு கொடுத்து சத்சரிதம் வாங்க மாட்டேன், எனக்கு ஃப்ரீயா யாராவது தந்தாதான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளோட பல பேர் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். சோ மக்களே, நான் என்ன கிவ் அவேவா கொடுக்க போறேன் அப்படிங்கறதுல உங்களுக்கு துளி கூட டவுட்டே வேண்டாம். நான் எதையும் புதுசா கொடுக்க போறது கிடையாது. நான் ஏற்கனவே 2 கிவ் அவே கொடுத்திருக்கேன். அந்த 2 கிவ் அவேலையும் நான் இது வரைக்கும் உங்க எல்லாருக்குமே சத்சரிதம் தான் நிறைய அனுப்பியிருக்கேன். ஸோ டவுட்டே வேண்டாம். இந்த வீடியோலையும் நான் கிவ் அவே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற இந்த சத்சரிதம் தான் கொடுக்க போறேன். ஸோ ரீசன்ட் டைம்ஸா எனக்கு வந்து நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, நீங்க எப்ப கிவ் அவே கொடுப்பீங்க, அடுத்த கிவ் அவே நீங்க எப்ப கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. பட் என்னன்னா எனக்கு என்னுடைய ஒரு ஹெக்டிக் ஸ்கெடியூல்னால என்னால உங்களுக்கு வந்து அதை ஆஃபர் பண்ணவே முடியல. ஒரு பல்கான ஒரு கிவ் அவே சர்ப்ரைஸ் தான் இந்த வீடியோ. ஸோ ரொம்ப நாளா நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 உபயோகமான சத்சரிதத்தை தான் இந்த வாரம் நான் உங்களுக்கு கிவ் அவேவா கொடுக்க போறேன். இந்த வாட்டி நான் உங்களுக்கு வெறும் சத்சரிதம் மட்டும் இல்ல, ஸ்தவன மஞ்சரியையும் சேர்த்து கிவ் அவேவா கொடுக்கலான் இருக்கேன். சோ என்கிட்ட மொத்தமா 20 சத்சரிதமும் 8 ஸ்தவன மஞ்சரியும் கைவசம் இருக்கு. இது போக ஒரு 5 என் கையில எக்ஸ்ட்ரா இருந்தது. அந்த மொத்தம் 25ல ஒரு 5 வந்து நான் ஸ்பிளிட் பண்ணி சைலண்டா இமெயில் அனுப்பி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் அனுப்பிட்டேன். ஸோ மொத்தமா என்கிட்ட இப்ப 28 புக் இருக்கு. 28ல 8 ஸ்தவன மஞ்சரி, 20 சத்சரிதம். இதை வந்து நான் உங்களுக்கு கிவ் அவேவா அனுப்பலான் இருக்கேன். இந்த வீடியோவை பாக்குறவங்க பல பேருக்கு கையில ஹானஸ்டாவே சத்சரிதம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹானஸ்ட்லி யாருக்காவது சத்சரிதம் இல்லை அப்படின்னா தமிழ் வெர்ஷன் தான் என்கிட்ட இருக்கு. சோ அப்படி சத்சரிதம் இல்ல அப்படின்னா உங்களுடைய விலாசத்தை முழு கான்டாக்ட் நம்பரோட நான் சொல்ற இந்த இமெயில் ஐடி udhirequest@gmail.com அப்படிங்கிற இமெயில் ஐடியில நீங்க இமெயில் பண்ணுங்க. முதல்ல வர்ற 20ல இருந்து 25 இமெயில நான் அப்படியே வந்து எடுத்துக்கலான் இருக்கேன். அண்ட் எஸ், உங்ககிட்ட ஆல்ரெடி சத்சரிதம் இருக்கு அப்படின்னா ரிக்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஹானஸ்ட்லி அதை ரிக்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் எப்படி சொல்றீங்கன்னா, என்கிட்ட சத்சரிதம் இருக்கு, இருந்தாலும் உங்க கையால வாங்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு யார் கையில இருந்து வந்தாலும் வர்றது என்னவோ பாபா தான். இவங்க கையால வர்றதுனால இது சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால சோ ரொம்ப நாளாவே என் கையில இந்த சத்சரிதம் இருக்குதான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. 2 பேர் மெயினா அனுப்பி வச்சாங்க எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. என்னால அனௌன்ஸ் பண்ணவே முடியல. இப்ப பண்ணலாம், அப்ப பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது கடைசியில பாத்தீங்கன்னா இயர் எண்டிங்ல வந்து நிக்குது இப்ப. So really sorry for the delay. எல்லாத்துக்கும் ஒரு டைமிங் இருக்கு இல்லையா? பாபா எல்லாத்துக்கும் ஒரு டைம் வச்சிருப்பாரு. அது இன்னைக்குதான் நடக்கணும்னு இருந்திருக்கு போல, அதனாலதான் இவ்வளவு நாளா லேட் ஆயிருக்கு. சோ அட்ரஸ் அனுப்புறவங்க பிளீஸ் தெளிவான பெயர், door number, street and district, உங்களுடைய பின்கோடு, கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே எனக்கு தெளிவா எழுதி அனுப்புங்க. அண்ட் ஓவர்சீஸுக்கு நான் அனுப்புறது கிடையாதுங்க. ஒன்லி லோக்கல் இன்சைட் இந்தியா மட்டும்தான். அண்ட் என் கையில இருக்கிற சத்சரிதம் தமிழ் வெர்ஷன், ஒன்லி தமிழ் மட்டும்தான் இருக்கு. நான் சத்சரிதம் கூடவே உங்களுக்கு ஒரு உதி பாக்கெட்டும் பாபாவுடைய போட்டோவையும் நிச்சயமா நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். சோ வர்ற சத்சரிதத்தை உடனடியா லேட் பண்ணாம பாபாவுடைய காலடியில சத்சரிதத்தை வச்சு பூஜை பண்ணி நெய்வேத்தியம் காட்டி தீபம் தூபம் இது எல்லாமே அந்த புத்தகத்துக்கு காட்டுங்க. அன்னைக்கே உட்கார்ந்து முதல் அத்தியாயமாவது கடைசிக்கு முதல் அத்தியாயமாவது ஒரு அத்தியாயத்தையாவது படிங்க. உங்க கைக்கு வந்த அந்த நிமிஷமே இது எல்லாத்தையும் பூஜை பண்ணி அதுக்கு செய்ய வேண்டிய பூஜையும் மரியாதையும் பாபாவுக்கு கொடுக்க வேண்டிய பூஜையும் மரியாதையும் செஞ்சுட்டு உடனடியா அந்த புத்தகத்தை கையில எடுத்து நீங்க படிச்சு அதை துவங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான வழிகள் பிறக்கும். அதுவே நீங்க வாங்கிட்டு சரி வந்துருச்சு நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து ஓரமா வச்சுட்டீங்க அப்படின்னா அது தாமதிச்சுட்டே போகும். ஏன்னா உங்க கைக்கே வந்தாலும் உங்களால படிக்க முடியாம போகுது அப்படின்னா நீங்க வாங்குறதுல எந்த யூஸும் இல்ல, எந்த பலனும் இல்ல, அப்படிதானே? சோ அதனால வீட்டுக்கு வந்தாரு பாபா வந்துட்டாரு, சத்சரிதம் ரூபத்துல வந்துட்டாரு அப்படின்னா உடனடியா பூ போட்டு பூஜை பண்ணி, ஒண்ணுமே இல்ல, பூ போட்டு தீபம் ஊதுபத்தி இது எல்லாத்தையும் தூபம் இதெல்லாம் காட்டிட்டு ஒரு டம்ளர் பாலை வச்சு புக்குக்கு நெய்வேத்தியம் பண்ணிருங்க. கையோட அங்கேயே உட்காந்து முதல் அத்தியாயத்தை படிச்சு துவங்கிருங்க. நீங்க உடனடியா படிக்கிறத அந்த பாராயணத்தை துவக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பாபா வந்து உங்களை இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஓகே ரைட் படி அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பாபா சந்தோஷமும் படுவாரு. கூடவே உங்களுடைய கர்மாவும் கழிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல நேரம் வருது, அதனாலதான் உங்க வீடு தேடி பாபா சத்சரிதம் மூலியமா வர்றாரு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். வந்த கையோடு தாமதிக்காம அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தாமதிக்காம உடனடியா படிக்க உட்காருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா சத்சரிதம் ஒரு தற்காப்பு ஆயுதம் அப்படின்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நம் அதிகமா சத்சரிதத்தை பத்தி வீடியோ போட்டிருக்கிறது நம்மளுடைய சேனல் தான். With experience, with real experience, அனுபவத்தோடு நம்ம வந்து இந்த சத்சரிதத்தை பத்தி அதிகமான வீடியோவை கொடுத்தது நம்ம Sagalamum Saibaba சேனல் தான் அப்படிங்கறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமும் பெருமையும் இருக்கு. இனியும் மேற்கொண்டு சத்சரிதம் எத்தனையெல்லாம் இந்த சத்சரிதம் படிக்கிறதுனால எத்தனை நன்மைகள் எல்லாம் நடந்திருக்கு, எத்தனை அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற பல விதமான நிறைய நிறைய அற்புதங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போறோம், பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். பாபாவுடைய அதிமருந்தான இந்த சத்சரிதத்தை பத்தி எத்தனை எத்தனை லீலைகளையும் எத்தனை அற்புதங்களையும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு எல்லையே இல்லை, ஈடு இணை எதுவுமே இல்லை. இந்த சத்சரிதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கறதைவே ரொம்ப சந்தோஷமாவும் பாக்கியமாவும் நினைக்கிறேன். அண்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் இதுல பங்கு இருக்கு. அவங்களுக்கு நான் இந்த வீடியோ மூலயமா நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வாங்கி எனக்கு அனுப்பவும் செய்யறாங்க. அனுப்பி இதை வந்து நீங்க கொடுத்துருங்க, பக்தர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் 2 பேர் எனக்கு வந்து சத்சரிதம் அனுப்பியிருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ, எவ்வளவு முடியுமோ அவ்வளவெல்லாம் வாங்கி எனக்கு அனுப்பி நீங்க இத வந்து பக்தர்களுக்கு வழங்குங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்சரிதம் வாங்கி அனுப்புறாங்க. அந்த மாதிரி வாங்கி அனுப்புறவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ட் உங்களுக்கு இந்த சத்சரிதத்தை வாங்கி அனுப்புறவங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும், அவங்களுடைய குறைகளும் தீரணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதையும் நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ மூலயமா நான் அதை சொல்லிக்கவும் விரும்பிக்கிறேன். லேட் பண்ணாம நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் மைண்ட்ல வச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து யார் யாருக்கெல்லாம் அனுப்புறேன் அப்படிங்கறத முடிஞ்சா நான் அனௌன்ஸ் பண்றேன். அப்படி இல்லைன்னா டைரக்டா உங்களுக்கு நான் கொரியர் பண்ணிடுறேன். ஓகே, மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.